கர்த்தருக்கு துதியும் கனம் மகிமையும் உண்டாவதாக. இந்த காலை வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்ட வேத பகுதி யோவானுடைய புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய பரிபூரணத்தினால் நாம் கிருபை மேல் கிருபை பெற்றோம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே என்று புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது. கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்தாம் வசனம் சொல்லுகிறது. அவருக்கு பயப்படுகிறவர்களின் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். இந்த நாளிலே நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று நாம் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அதே போல் லூக்காவின் புஸ்தகத்தில் முதலாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவதூதன் மரியாள் இருந்த வீட்டில் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க என்றான். இந்த நாளில் கூட நாம் இதை கவனிப்போமானால் தேவனிடத்திலிருந்து ஒரு வாழ்த்துதலை நாம் பெற்றுக்கொள்ள தகுதியானது தேவனுடைய கிருபை. மரியாள் தேவனிடத்தில் வாழ்த்துதலை பெற்றுக்கொண்டாள். அவள் கர்த்தரையே நம்பினாள், கர்த்தருக்கு பயந்து நடந்தாள், தாழ்மை உள்ளவளாக மரியாள் இருந்தாள். தேவதூதன் மரியாளிடத்தில் சொன்னான், கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய கிருபை பெற்றவர்களிடத்தில் மாத்திரமே கர்த்தர் கூட இருக்கிறார். தேவதூதன் மரியாள் இடத்தில் சொன்னான், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றான். கர்த்தருடைய கிருபை கர்த்தரை நம்புகிறவர்களுக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கும் கர்த்தரிடத்தில் தாழ்மை உள்ளவர்களுக்கும் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் இறங்குகிறது. இயேசு கிறிஸ்து எல்லா வகையிலும் சோதிக்கப்பட்டு பாடுபட்டு இரத்தம் சிந்தி தம்முடைய சிலுவையில் வழியாக அவர் கிருபைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது பரிபூரண கிருபை அவரிடத்தில் இருக்கிறது. அந்த கிருபை முடிவு இல்லாதது. ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது என்று சொன்னபடியாக ஒவ்வொரு நாளும் தேவனாய் கர்த்தர் தம்முடைய கிருபையினாலே நம்மை நடத்துகிறார். அந்த கிருபையை பெற்றுக்கொண்ட மரியாள் உலகத்துக்கு இயேசுவை கொண்டு வந்தாள். நாமும் அவருடைய பரிபூரணத்தினால் கிருபையின் மேல் கிருபை பெற்றுக்கொள்ள கர்த்தரையே நம்புவோம், கர்த்தருக்கு பயப்படுவோம், கர்த்தரிடத்தில் தாழ்மையாக நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கண்களிலே நமக்கு கிருபை கண்டிப்பாக கிடைக்கும் என்று நாம் விசுவாசிப்போம். உலகத்துக்கு இயேசுவை நாம் காட்டுவோம். இன்றைக்கு வசனத்தின்படி அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். தேவனுடைய கண்களிலே நமக்கும் மரியாளுக்கு கிடைத்தது போல கிருபை நமக்கும் இந்த நாளிலே கிடைத்திருக்கிறது. நாம் விசுவாசிப்போம். ஒரு நிமிடம் நாம் செபிப்போம். அன்பு பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, அன்றைக்கு மரியாள் ஆண்டவரே உமைக்கு நம் உம்மையை நம்பி உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து நடந்தபடினால் அவள் ஆண்டவரே பரலோகத்திலிருந்து வாழ்த்துதலை பெற்றுக்கொண்டது போல பரலோகத்திலிருந்து ஆண்டவரே நீர் கொடுத்தீர், நான் பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னது போல அந்த மரியாளிடத்தில் ஆண்டவரே நீ ஆசீர்வாதங்களை கொடுத்து இயேசுவை உலகத்துக்கு கொண்டு வரும்படியாக ஆசீர்வாதங்களை கொடுத்தது போல இந்த நாளிலே எங்களுக்கும் கொடுக்கும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உண்மையை நம்பி இருக்கிறோம், உமக்கு பயப்படுகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்துகிறோம். பொறுப்பெடுத்துக்கொள்ள எங்கள் வாழ்க்கை எல்லா பகுதியிலும் உம்முடைய ஆளுகை காணப்படும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.